ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வராகி அம்மா உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, அத்தனை எளிதாக தெய்வங்களை இல்லத்தில் அமர வைப்பதும் எல்லோருடைய மனதிலும் தெய்வத்தை நிலைநிறுத்துவதும் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. என் குழந்தை, இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி நீ உன் தாயானவள் என் வாக்கினை கேட்பது மட்டுமல்லாமல் இந்த தாய் உன் இல்லத்தில் இருப்பதையும் உணரப்போகின்றாய். இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. என் குழந்தை, நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தி அத்தனை தூய்மையானதாக இருந்தது. இந்த வராகி மீது நம்பிக்கை கொண்டு எதுவாக இருந்தாலும் நம் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்று முழுமையான நம்பிக்கையை என் மீது நீ வைத்திருந்தாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனாக தான் இந்த தாய் உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். நான் அங்கே இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லோராலும் அதனை எளிதாக கண்டுபிடித்துவிட முடியாது. நாம் பேச்சுக்கு வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். என்ன ஆனாலும் உண்மை என்னவென்று தெரிய வேண்டும் அல்லவா? தெய்வம் நம் இல்லத்தில் இருக்கிறது என்பது உண்மைதானா? அப்படியானால் நமக்கு என்னவெல்லாம் அறிகுறிகள் தெரியும் என்று என் குழந்தைக்கு அது தெரிய வேண்டும் அல்லவா? அதனால்தான் அம்மா இன்று உனக்கு அதனை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய இல்லத்தில் நடக்கும் பொழுது அங்கே உன் தாயானவள் நான் மட்டுமல்ல, தெய்வ சக்திகள் உன் இல்லத்தில் உலாவி கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். இது போன்று எல்லாம் இருக்கின்ற பட்சத்தில் இது நாள் வரையில் நீ எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இனிமேலாவது தெய்வங்களின் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டு பயபக்தியோடு வணங்கி அவர்கள் உன் இல்லத்தில் இருக்கும்படி நீ செய்தால் போதும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக சென்றுவிடும். எத்தனையோ பேர் நம் இல்லத்திற்கு தெய்வங்கள் வருகிறார்களா, நாம் பூஜைகள் செய்யும் பொழுது அவர்கள் நம்மை ஆசீர்வதிக்கிறார்களா என்று தெரியாமல் குழப்பத்தில் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீயோ தெய்வத்தின் வாக்கினை கேட்டுக்கொண்டு இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டிருக்கிறாய். என்னவெல்லாம் நடந்தால் வாழ்க்கை நல்ல நிலையை நோக்கி செல்லும் என்பதை என் குழந்தை தானாகவே உணரப்போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் நான் வந்துவிட்டேன் என்றாலே அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விட்டதாக தான் அர்த்தம். எல்லா கஷ்டங்களும் மாறி மாறி வந்து உன்னை போட்டு புரட்டி எடுத்ததை நான் அங்கு அறிவேன். அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு வந்து என் குழந்தை என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய் என்றால் அதற்கு இந்த அம்மாதான் காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றையும் தாங்குவதற்கான மனவலிமை உனக்குள் இருக்கின்ற பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய் என்பது எனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தான். ஏனென்றால் நீ இந்த வராகி என்னுடைய குழந்தை அல்லவா? வராகிக்கு இருக்கின்ற மனதைரியத்தில் பாதியாவது உனக்கு இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லை என்றால் நீ என்னுடைய குழந்தை என்று சொல்லிக் கொள்வதில் உனக்கு என்ன பெருமை இருக்க போகின்றது? அங்கே என்ன நடந்தாலும் அதை பார்த்து பயப்படுவதும், வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் உடனே பயந்து ஓடி ஒளிந்து கொள்வதும், இது போன்றெல்லாம் செய்தால் நீ என்னுடைய குழந்தையாக இருக்க முடியாது என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, பொதுவாகவே சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சில விஷயங்கள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வ சக்தியை அதிகரித்து கொடுக்கும். மேலும் மேலும் என்னாலும் பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்ற குழந்தைக்கு தெய்வங்களின் தரிசனம் விரைவாக கிடைக்கும். சிலர் வேண்டும் என்று ஒரு கடமைக்காக பூஜைகளை செய்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலர் இருக்கின்றார்கள், ஏதோ எல்லோரும் வராகி அம்மன் காட்சி கொடுத்தார்கள், தீப ஒளியில் காட்சி கொடுத்தால் நான் இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, நமக்கும் காட்சி தருவாளா என்று பார்ப்போம் என்று ஒரு சோதனைக்காக செய்து பார்ப்பார்கள். அவர்கள் எல்லாம் அதற்காக மட்டுமே பூஜை செய்கிறார்கள். என் தங்கமே, இது போன்ற மனநிலையோடு இல்லாமல் என் மீது உண்மையான பக்தி கொண்டு யாரெல்லாம் இந்த தாயானவள் அவர்கள் வாழ்க்கையில் நம்புகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் நான் நிச்சயமாக குடியிருக்கின்றேன் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் விபூதியினுடைய வாசனை அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் அம்மா அங்கே இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். தெய்வ சக்திகள் உன் இல்லத்தில் நடமாடுகின்றது, அவர்களின் நடமாட்டம் அங்கே இருக்கிறது என்பதை நீ ஆணித்தனமாக உணர்ந்து கொள்ளலாம். எலுமிச்சை பழத்தினுடைய வாசனையும் வேப்பிலையுடைய வாசனையும் என்றும் இவற்றினுடைய வாசனை எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறதோ நிச்சயமாக தெய்வங்கள் அங்கே இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் உன் இல்லத்தில் ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கிறது என்றால் உன் இல்லத்தில் ஏதோ ஒரு கெட்ட சக்தி நுழைந்திருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். அதுபோல பூக்களினுடைய மனம் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். என் தங்கமே, வீட்டினுள் நுழையும் பொழுதே அங்கே வாசம் அதிகமாக இருந்து விட்டது என்றாலே போதும், நிச்சயமாக தெய்வ சக்தி அங்கே அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். என் தங்கமே, வீட்டை சுற்றிலும் என்னென்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு அமைதி என்னாலும் நிலவிக்கொண்டே இருக்கும். அதுபோல எலுமிச்சை பழம் நீ பூஜைக்கு வைக்கும் பொழுது அதன் பிறகு அந்த பழம் அங்கே அப்படியே இருக்கின்ற பட்சத்தில் அந்த எலுமிச்சை பழம் காய்ந்து போகும்.
அதற்கு மாறாக அது அழுகிவிட்டது என்றால் அங்கே தெய்வ சக்தி இல்லை, தீய சக்தி இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த எலுமிச்சை பழம் காய்ந்து போனால் அங்கே தெய்வம் குடியிருக்கிறது, உன் வராகி அம்மா நான் அங்கே நிலைத்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தமாகும். அதே போல சாமி படங்களுக்கு வைத்திருக்கின்ற மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் இவையெல்லாம் எத்தனை நாட்கள் ஆனாலும் வாடாமல் அப்படியே மலர்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் புதிதாக வைத்தது போன்று அது இருக்கும். என் தங்கமே, இது போன்று இருக்கும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தி இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அங்கே நிரந்தரமாக இருப்பதனால்தான் அதனை ஏற்றுக்கொண்டு மங்களகரமாக என்னாலும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதுபோல இத்தனை நாட்களும் உனக்கு எதிர்மறையாக தோன்றிக் கொண்டிருந்த விஷயங்கள் பல நான் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டேன் என்பதை உணரத் தொடங்கிவிட்டால் அவையெல்லாம் உனக்கு நேர்மறையாக மாறத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நேர்மறையாகவே இருக்கும். எதிர்மறையான விஷயங்கள் எதிர்மறையான திருப்பங்களை கொண்டு தரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட நான் அங்கே இருந்தால் எல்லாமே தலைகீழாக மாறிவிடும். சரி, இவையெல்லாம் இருந்தால் நான் உன் இல்லத்தில் இருக்கிறேன் என்று அர்த்தம். நான் நிச்சயமாக இருக்கிறேன் என்பதை உறுதி செய்வதற்கு இந்த ஒரே ஒரு சத்தம் உன் இல்லத்தில் கேட்டால் போதும். என் தங்கமே, காகத்தினுடைய சத்தம் உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருந்தால் உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வ சக்தி இருக்கிறது என்பது 100% உண்மையாகும். காகம் கத்தினால் தெய்வங்கள் இல்லத்தில் இருக்குமா என்று என் குழந்தை நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, காகத்திற்கு பொதுவாகவே சில விஷயங்கள் நடப்பதற்கு முன்பாகவே அதனை முன்கூட்டி அறியக்கூடிய திறமை உண்டு. அதுபோல சில விஷயங்கள் இருக்கிறது என்றால் அதை உணரக்கூடிய சக்தியும் உண்டு. தெய்வ சக்தி உன் இல்லத்தில் இருப்பதை உணர்ந்ததால் தான் அது அங்கே கரைகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சத்தம் அதிகமாக இருந்தால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வங்களின் நடமாட்டம் அந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, அதனால் காகம் ஆனது உன் இல்லத்தில் இருந்து சத்தமிடும் பொழுது அதை நீ விரட்டி அடித்து விடாதே. அவைகள் உனக்கு இதையெல்லாம் உணர்த்துவதற்காக தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை என்னவாக இருந்தாலும், எத்தனை அறிகுறிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் அம்மா என்னாலும் உன்னை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே.
எப்பொழுதுமே என்னுடைய அன்பினை பெற்ற குழந்தையாக தான் நீ இருப்பாய் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் நான் உன்னை ஆசீர்வதிக்க உன் இல்லத்திற்கு நிச்சயமாக வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை, உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.